ஹலோ விவர்ஸ், நான் ஒரு சில கொஷின் வந்து எதிர்பார்த்தேன், இதெல்லாம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஏறு வரிசைப்படுத்துக, இறங்கு வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். மக்கள் தொகை அடர்த்தி கேட்கலாம், இல்லை பரவல் கேட்கலாம், பாலின விகிதம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரிசைப்படுத்துக அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு போயிருந்தோம். அதே போல் தான் இந்த கொஷினும் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் பார்த்துட்டு போனேன். மோஸ்ட்லி பாக்ஸ் இருக்குது வந்துடும் நமக்கே தெரியும். ஸோ இது வந்து மதம் வழிபாட்டு தலம் தான் கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு சில வழிபாட்டு தலம்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிறிஸ்தவ மதம்னா தேவாலயம் அப்படின்னும், இந்து மதம்னா கோவிலுன்னும், இஸ்லாம்னா மசூதினும். ஸோ இந்த மூணுமே நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சதை அவங்க கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. ஸோ தெரியாததான் அவங்க கேட்பாங்க. புத்த மதம் விஹாரா, எனக்கு வந்து இது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்குது. புத்த மதம் விஹாரான்னு சொல்லிட்டு இது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிறதுக்கெல்லாம் ஏதோ ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கிட்டேன். சமணம் அப்படின்னா பசாதியும் இருக்குது, சமம் அப்படின்னா பாதி தானே. ஸோ சமணம் பசாதி அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன். ஜொராஸ்ட்ரியமில் எப்படி ரீ இருக்கோ அதே மாதிரி அகியாரியில் எண்டில் ரீ இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கினேன் இது வந்தால் இதுன்னு. மீதி இருக்குது ஜூடாஷியம் மட்டும்தான். ஜூடாஷியம் வந்தால் சினகாக் அப்படின்னு போட்டு வந்தேன். ஏன்னா இதை தவிர வேறு எதுவுமே இல்லை போடுறதுக்கு. அப்படி போடுறதா இருந்தாலும் நம்ம ஷார்ட்கட் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த கொஷினும் வந்தது. அங்கே படித்தாலும் நமக்கு இங்கே பார்க்கும்போது ரொம்ப குழப்பமாக தான் ஆயிடுது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா புத்த விகாரம் வந்து நான் மேட்ச் பண்ணிக்கினேன். ஸோ புத்த மதம் விகாரம் சிக்கு 4, சிக்கு ஒன்றே ஒன்று தான் 4 இருக்குது. ஸோ இதை அப்படியே போட்டு வந்துட்டேன். இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணலான்னு சொல்லிட்டு சமணத்துக்கு பசாதி செக் பண்ணேன். ஸோ அதுவும் ஏக்கு 3 இருந்தது, இந்த பொறுத்து கரெக்டாச்சு. ஸோ இது போல் தான் நம்மளுக்கு தெரிஞ்சதை அவங்க கேட்க மாட்டாங்க. நம்மளுக்கு எது குழப்பமோ அதை மட்டும் தான் அவங்க கேட்பாங்க. ஸோ இதே போல் எது எதெல்லாம் பாக்ஸில் இருக்குதோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ட் தோணுதோ அதை பார்க்காதீங்க, எது லைட்டாக போட்டுருவாங்களோ அதை பாருங்கள். அதை தான் அவங்க கன்ஃபார்மாக கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.